அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேசக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனால் சில விஷயங்களை கேட்கணும்னு தோணுச்சு, அதனால் பேசுகிறேன். அரசியலின் வன்முறை எதிர்ப்பு இதெல்லாம் அரசியல் இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். இந்தியாவில் சினிமாவுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அரசியலுக்கு கொடுக்குறது இல்லை. ரசிகர்களாக ஒரு நடிகனுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அரசாங்கம் மக்களுக்கு கொடுக்கறது இல்லை. ஏன் தெரியுமா? இந்த ஒவ்வொரு டிவி நிகழ்ச்சிகளும் நடத்துகிறாங்க, பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள். அதுல எல்லாம் பாருங்க, எத்தனை கோடி மக்கள் நிற்கிறாங்க. அதில் பதினஞ்சாயிரம் பேர் இருப்பாங்களா? இல்லை, ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு சினிமா நிகழ்ச்சி நடத்துறதுக்கு பிரம்மாண்டமான ஒரு இடம், எவ்வளோ பெரிய கூட்டம் வந்தாலும் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய திறன் இருக்குதுன்னா, அரசியலுங்கிறது அதை விட பிரம்மாண்டமானது, மக்கள்ங்கிறது அதை விட பொறுப்புணர்வானது. மக்களை வந்து ஈ மயக்க தட்டி விட பார்க்குறீங்களா? ஒரு அரசியல் கூட்டம் நடத்துறது இடத்துல பெண்களும் குழந்தைகளும் எதுக்கு வராங்க? எனக்கு புரியல. மற்ற அரசியல் நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், ஒரு அரசியல் தலைவர் நடு ரோட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. நிறைய நாற்காலியெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு பதினஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. ஆனால் விஜயை பொறுத்தளவுல அவங்க வந்து ஒரு நடிகர், அவரை பார்க்குறதுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க. கரூரில் மட்டுமா இல்லை, வெளியில இருந்து வருவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து டிவி நிகழ்ச்சிகளுக்கும் சினிமாவுக்கும் கொடுக்குற முக்கியத்துவத்தை ஏன் இந்த அரசு அரசியல் கூட்டத்துக்கு மக்களுக்கு கொடுக்கல? பெரிய பெரிய இடம் ஒதுக்கீடு பண்ணி சினிமா நடத்துகிறீங்க, டிவி நிகழ்ச்சி நடத்துகிறீங்க. மக்களுடைய பாதுகாப்பு கருதி ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான இடத்துல வந்து இந்த கூட்டத்தை நடத்த முடியலைன்னு தான் என்னோட கேள்வி. இது வந்து இனி வந்து அந்த மாதிரி நடக்கக்கூடாது. இன்னைக்கு எத்தனை உயிர் போயிடுச்சு, போன உயிரை திருப்பி வாங்க முடியாது, கொண்டு வர யாருக்கும் முடியாது. தயவு செய்து இதுக்கு வந்து அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். ஏங்க நான் அந்த இடத்த பார்க்குறேன், நடு ரோட்டில் ம் சின்ன சின்ன பெட்டி கடைக்கு மத்தியிலையா கூட்டத்தை வைப்பாங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது. நான் அதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறேன், என்னால் இந்த கொண்டு போயிட்டு இவ்வளோ பெரிய கூட்டத்தை வச்சு கொண்டாந்து கூட்டம் நடத்துகிறாங்களேன்னு. திருத்திக்கோங்க.